பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அவ்யக்த முரளியின் ஆதாரத்தில் சங்கல்ப சக்தியை அதிகரிப்பதற்காக நினைவு பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி. நான் ஆத்மா முழு கல்பத்திலும் மிக உயர்ந்த ஆத்மா. அநாதி ரூபத்தில் பரம்தாமத்தில் பாபாவிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கக்கூடிய உயர்ந்ததிலும் உயர்ந்த ஆத்மா. சிருஷ்டியின் ஆரம்பத்திலும் தேவதை ரூபத்தில் அனைத்து பிராப்திகளும் நிறைந்த ஆத்மா. உடல், மனம், பொருள், மக்கள் அனைத்து வித சொரூபத்திலும் உயர்ந்த ஆத்மா நான். எனக்கு எந்த விஷயத்திலும் அப்பிராப்தி இல்லை. அடுத்து மத்திய காலத்தில் கூட நான் பூஜிக்கத்தக்க ஆத்மா. என்னுடைய ஜட சித்திரத்திற்கு விதிபூர்வமாக பூஜை நடக்கின்றது.
ஒவ்வொரு செயலுக்கும் பூஜை நடக்கிறது. ஏனென்றால் நான் கர்ம யோகியாக இருக்கின்றேன். தற்சமயம் இந்த கடைசி காலத்திலும் கூட சுயம் பரமாத்மா மற்றும் பாப் தாதா இருவருடைய பாலனை எடுக்கக்கூடிய உயர்ந்த ஆத்மா நான். அனாதி நிலை, ஆரம்ப நிலை, மத்திய நிலை, கடைசியிலும் கூட சிரேஷ்டமான ஆத்மா நான். முழு கல்பத்தில் வேறு யாருக்கும் இவ்வளவு சிரேஷ்டமான பாக்கியம் ஏற்படுவதில்லை. எனக்கு இதில் முழு நம்பிக்கையும் போதையும் இருக்கிறது. எனக்குள் எப்போதும் அளவற்ற குஷி நினைவு ரூபத்தில் இருந்து கொண்டே இருக்கின்றது. இப்போது ஒரு காட்சியை நான் முன்னால் கொண்டு வருகின்றேன். ஒரு தோட்டம். அந்த மண்ணில் மலர்களினுடைய விதை விதைக்கப்பட்டுள்ளது. அந்த விதைக்கு தண்ணீர் தெளிப்பது, களைகளை பறிப்பது, புழு பூச்சிகளிடமிருந்து காப்பாற்றுவது, இந்த விதமாக தினமும் அதை வளர்த்ததால் அந்த விதை இப்போது மிக பெரிய மரமாக ஆகி நல்ல பழங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அதை அனைவரும் வயிறார சாப்பிட்டு தனது பசியை போக்கிக் கொள்கின்றனர். இந்த விதை என்னுடைய சங்கல்பத்தினுடைய உதாரணம்.
இந்த சங்கல்பம் என்ற விதைக்கு தினமும் ஞானத்தினுடைய தண்ணீர் கொடுப்பதால் வீணானவை என்ற களைகளை சமயப்படி பறிப்பதால் மாயை என்ற புழு பூச்சிகளிடமிருந்து காப்பாற்றுவதால் என்னுடைய சங்கல்பம் உயர்ந்த சன்ஸ்காரத்தினுடைய மகாவிருட்சமாக ஆகி பலவிதமான வெற்றிகள் என்ற பலன்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. அனைவருக்கும் சுகத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது. பாப்தாதா எனக்கு இஷாரா கொடுத்து கொண்டிருக்கின்றார். தற்சமயம் மற்றும் எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அனைத்தையும் விட பெரிய கஜானா சிரேஷ்ட சங்கல்பத்தினுடைய கஜானா. எனக்குள் சிரேஷ்ட சங்கல்பத்தின் மிக பெரிய சக்தி உள்ளது. சுபபாவனை, சுப விருப்பம் மற்றும் ஒருநிலைப்படுத்தக்கூடிய அளவற்ற சக்தி உள்ளது. நான் சங்கல்பங்களை சிக்கனமாக பயன்படுத்துகின்றேன். நான் வீணானவற்றிலிருந்து விடுபட்டிருக்கின்றேன். மனதின் கட்டுப்படுத்தும் சக்தி மூலமாக மனதிடத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஆத்மா நான். ஒரு நொடியில் மனதை எங்கு விருப்பமோ, எப்படி விருப்பமோ, எவ்வளவு நேரம் அங்கு இருக்க வேண்டுமோ அந்தளவு என்னால் கட்டுப்படுத்த முடியும்.
மனதின் சக்தியை அதிகப்படுத்துவதால் திடீரென்று வரக்கூடிய பிரச்சனைகள் கூட முடிந்து விடுகின்றது. பிரச்சனைகளிலிருந்து பாடத்தை படித்துக்கொண்டு நான் முன்னேறி சென்று கொண்டே இருக்கின்றேன். என்னுடைய சிரேஷ்டமான சுத்த சங்கல்பத்தில் அதிக சக்தி உள்ளது. என்னுடைய எண்ணம் சக்திசாலியாக இருப்பதால் என்னுடைய வார்த்தை, என்னுடைய தோற்றம், நடத்தை, பார்வை, உள்ளுணர்வில் தானாகவே கண்ட்ரோல் இருக்கின்றது. என்னுடைய விகாரமற்ற ஸ்திதியில் வைப்ரேஷன்ஸை கேட்ச் பண்ணக்கூடிய டச்சிங் பவரும் நிறைந்திருக்கின்றது. என்னுடைய ஆத்மாவினுடைய அலௌகீக ஒளி சயின்ஸினுடைய ஒளியை காட்டிலும் அதிகமான அற்புதங்களை செய்யக்கூடியது. நான் என்னுடைய சுயநலமற்ற சுத்தமான தெளிவான எண்ணத்தின் மூலம் பல ஆத்மாக்களுக்கு தூரத்திலிருந்தே அனுபவங்களினுடைய பிராப்தியை செய்விக்கின்றேன். என்னுடைய சங்கல்ப சக்தியை வீணானவற்றிலிருந்து காப்பாற்றி சேமிப்பு செய்து கடைசி நிலையினுடைய சேவையை செய்து கொண்டிருக்கின்றேன். நான் ரித்தி சித்திகளுக்கு பதிலாக விதிபூர்வமாக சங்கல்ப சக்தியை உபயோகப்படுத்துகின்றேன். விதிபூர்வமாக நடக்கக்கூடிய ஆத்மாவாகிய எனக்கு ஒவ்வொரு சிரேஷ்டமான சங்கல்பமும் வரதானத்தினுடைய ரூபத்தில் சித்தியாகி விடுகின்றது. பாபா கூட கூடவே சேவை செய்து கொண்டிருக்கின்றேன். அனைவருக்கும் நன்மை ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. நான் என்னுடைய சம்பூர்ணமான சம்பன்ன ஸ்திதியின் மூலமாக பாப் தாதாவினுடைய கண்களில் மூழ்கி விடுகின்றேன். ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.